மதுரை மக்களே, welcome to VR Fashion channel. So இந்த வாட்டி ரம்ஜானுக்கு எக்கச்சக்கமான புத்தம் புதிய கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ல போட்டிருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிளாட் 280 ரூபாய்க்கு நீங்க என்ன ட்ரெஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அண்ட் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ ரம்ஜானுக்காகவே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வெறும் 10 நாள் ஆஃபரா மார்ச் 23ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான சில்க் குர்த்திஸ் வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ்ல வந்திருக்கு. இவ்வளோ ஹெவி ஒர்க் இருக்கக்கூடிய இந்த பியூட்டிஃபுல் அனார்கலி குர்த்திஸ், இது குர்த்திஸ் மட்டும் இல்லைங்க, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸுங்க. ஸோ இவ்வளோ கிராண்டா ஹெவியா இருக்கக்கூடிய இந்த ஃபீடிங் குர்த்திஸ் ஜஸ்ட் ஃபிளாட் 250 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் சைஸ்க்கு இந்த வாட்டி இந்த மாதிரி லிவா பிராண்ட் டேக்ல இருக்கக்கூடிய இந்த பியூட்டிஃபுல்லான A line kurtis with full பட்டனோடய வந்து உங்களுக்கு அதே ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க, லிமிடெட் ஆஃபரா. பிளஸ் சைஸ்ல பாத்தீங்கன்னா இந்த வாட்டி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம வியா ஃபேஷன்ல குமிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, பியூட்டிஃபுல்லான அனார்கலி குர்த்திஸ் வந்து இந்த வாட்டி 3XL, 4XL, 5XL sizes வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுலயுமே வந்து பேட்டர்ன்ஸ் ரிப்பீட் ஆகல, நிறைய வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸோட இந்த மாதிரி ஹெவி சீக்வென்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு வந்திருக்கு. அண்ட் இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஜார்ஜெட் மெட்டீரியலும் இருக்குங்க. அண்ட் டபுள் தமாக்கா ஆஃபர் மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான அனார்கலி குர்த்திஸ் வித் ஷாலோடய நீங்க எடுத்துக்கலாம். அதே ஃபிளாட் 250 ருபீஸ்க்கு இந்த மாதிரி M, L, XL, 2XL size வரைக்கும் இருக்கக்கூடிய அனார்கலி குர்த்திஸ். இந்த பிளஸ் சைஸ்ல இருக்கக்கூடிய இவ்வளவு கிராண்டான அனார்கலி குர்த்திஸ் எல்லாமே மார்ச் 23ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். வெறும் 10 நாள் ஆஃபரா உங்களுக்கு எல்லாமே வந்து ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு கொடுக்க போறோம். எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான நைட் ஷூட்ஸ் கூட இந்த வாட்டி ஃபிளாட் 250 ரூபாய்க்கு ரெண்டு பீஸ் சேர்த்தே நீங்க எடுத்துக்கலாம். அண்ட் எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய இந்த குர்த்திஸுமே இந்த வாட்டி ஃபிளாட் 250 ரூபாய்க்கு நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் இதெல்லாம் வாங்குறதுக்கு உடனே நம்ம மதுரை வியா ஃபேஷன்ஸ்க்கு கிளம்பி வாங்க. எங்க லொகேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்படியே நியூ ராஜ்மஹால் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு ஆப்போசிட்ல லாலா பேக்கரிக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல தாங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான சில்க் குர்த்தி தாங்க. சோ இந்த வாட்டி ரம்ஜானுக்கு புத்தம் புதிய கலெக்ஷனா இன்ட்ரோ பண்ணிருக்காங்க. சோ இது பாத்தீங்கன்னா அவ்வளவு பியூட்டிஃபுல் ஃபேப்ரிக்ல அண்ட் கிராண்டான இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் கொடுத்திருக்காங்க. அண்ட் இதுல நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இந்த வாட்டி அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஃபேப்ரிக் அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. அண்ட் இதுல சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு M, L, XL, XXL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு மக்களே. அண்ட் கலர்ஸ் பாருங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல் கலர்ஸ். உங்களுக்கு டார்க்கர் கலர்ஸ்ல வந்து இந்த ரம்ஜானுக்கு ஒரு கிராண்டான ஒரு வியரா நீங்க போடணும், ஒரு கிராண்ட் துப்பட்டாவோட நீங்க போடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் நம்ம வியா ஃபேஷன்ல ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிமிடெட் ஆஃபரா வெறும் 10 நாள் ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னைக்கு வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 23ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். ஸோ இது ரொம்ப லிமிடெட் ஆஃபர், கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கலர்லாம் பாருங்க, லெமன் எல்லோ கலர் அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்களுமே வந்து இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா கார்ஜியஸா ஃபீல் பண்ணுவீங்க. கேர்ள்ஸுக்கு ரீசெண்ட் டைம் ஃபேவரட்டான இந்த பியூட்டிஃபுல்லான ஜார்ஜெட் கவுன்ஸ் வந்து இந்த வாட்டி நம்ம வியா ஃபேஷன்ல புதுசா ரம்ஜான்காக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பாருங்க, ஃபேப்ரிக் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கு. அண்ட் இதுல நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இந்த வாட்டி குமிச்சு வச்சிருக்காங்க. அண்ட் இதுல இன்னும் கொஞ்சம் கிளாசி லுக் கொடுக்கறதுக்கு இந்த சில்வர் லைன்ஸோடய வந்துருதுங்க.
அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹெவி சீக்வென்ஸ் ஒர்க் இன்னும் கிராண்ட் லுக் கொடுக்குது. ஸோ இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ரெஸ். அண்ட் இந்த மெட்டீரியல், இந்த ஜார்ஜெட் மெட்டீரியல் நம்ம வியர் பண்ணால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம நிறைய வந்து ஒரு லைட்டர் கலர் காம்பினேஷனில் எக்கச்சக்கமான ட்ரெஸ்ஸஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே ஜார்ஜெட் ஃபேப்ரிக் தான். ஸோ நான் இங்கே பாருங்கள், இதோட கலர் காம்பினேஷன்ஸ் நான் வியர் பண்ணியிருக்கிறது. ஸோ எல்லாமே சட்டில் கலர். சட்டில் கலர் மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட இந்த மாதிரி டார்க் கலர் காம்பினேஷன்லையுமே இந்த ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல இந்த பியூட்டிஃபுல் அனார்கலி கவுன்ஸ் இந்த வாட்டி ஃபிளாட் 250 ருபீஸ்க்கு நம்ம வியா ஃபேஷன்ல ரம்ஜானோட ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே ரஷ் பண்ணி வாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, கண்டிப்பாக வாங்க. கிராண்டான அனார்கலி ட்ரெஸ்ஸஸ் இங்க பாருங்க, நான் வியர் பண்ணியிருக்கிற மாதிரி பியூட்டிஃபுல்லான அனார்கலி ட்ரெஸ்ஸஸ் இந்த வாட்டி சூப்பர்வான மாடல்ஸ்லாம் வந்திருக்கு. வித் ஷாலோடய உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 250 ருபீஸ் ஃபிளாட் 250 ரூபாய்க்கு நம்ம வியா ஃபேஷன்ல. ஸோ இதோட காம்பினேஷன் பாருங்க, இவ்வளோ கிராண்டான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கக்கூடிய இந்த கிராண்டான அனார்கலி குர்த்தி வித் ஷாலோடைய இவ்வளோ கம்மி ரேட்ல யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. அதுவும் ரம்ஜான்காக நம்ம மதுரை மக்களுக்காகவே வந்து நம்ம வியா ஃபேஷன்ஸ் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், நியூ நியூ வெரைட்டிஸ்லாம் வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ அதுதான் அங்கே ஸ்பெஷலே. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து 300 ருபீஸ்க்கு ஆஃபர் போட்டுட்டு இருந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இந்த வாட்டி இன்னும் கம்மியாக வந்து ஃப்ளாட் 250 ரூபாய்க்கு நம்ம வியா ஃபேஷனில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், பியூட்டிஃபுல் கலர் வித் ஒயிட் காம்போல அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் ஷாலோடையே வந்து நம்மளுக்கு இந்த அமௌண்ட்ல கிடைக்குதுன்னா எவ்வளோ லக்கி ஆஃபரில். ப்ளஸ் சைஸ்க்கு அப்படி என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இந்த லாங் கவுன்ஸ், அனார்கலி கவுன்ஸில் இந்த வாட்டி வந்திருக்குங்க. ஸோ இதில் பாருங்கள், நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ், இந்த சீக்வன்ஸ் ஒர்க், ஹெவி ஒர்க்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இதுலேயே நம்மக்கிட்ட இந்த வாட்டி நிறைய பேட்டர்ன்ஸ், கலர்ஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸோடய வந்திருக்கு. நான் எல்லா ட்ரெஸ்ஸுமே இன்னைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஃபுல் லென்த்தோட, நல்ல ஃப்ளோரல், நல்ல ஒரு வைடு லென்த்தோட உங்களுக்கு இருக்குது. ஒரு சூப்பர்வான அனார்கலி. அண்ட் இதுலேயே எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு சட்டில் கலர் காம்பினேஷனில் ஹெவி சீக்வன்ஸ் ஒர்க் அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவோடய வந்துடுது. அண்ட் இதில் கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் இருக்குது காம்பினேஷனில். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சட்டில் கலர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டார்க் கலர்ஸில் கூட உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. நான் எல்லாமே காமிக்கிறேன். ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு அப்படியே பியூட்டிஃபுல்லாக ஒரு ஹாஃப் ஒயிட் கலரில் ஒரு சூப்பர் காம்பினேஷனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைஸ்ன்றனால உங்களுக்கு 3XL, 4XL, 5XL வரைக்கும் இந்த கவுன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குங்க. அண்ட் இதுவுமே நீங்கள் ஃப்ளாட் 250 ரூபாய்க்கு நம்ம வியா ஃபேஷன்லேருந்து எடுத்துகிட்டு போகலாம். அண்ட் ரொம்ப ரொம்ப லிமிட்டெட் ஆஃபர், வெறும் 10 நாள் மட்டும்தான் ரம்ஜானோட ஒரு சூப்பர் ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ நியூ நியூ கலெக்ஷன்ஸ் இந்த வாட்டி எக்கச்சக்கமாக ரம்ஜானுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வெறும் 250 ரூபாய்க்கு நீங்கள் வந்து வெறும் 10 நாள் ஆஃபர் மார்ச் 23ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க. ஸோ நான் ஆல்ரெடி காமிச்சிருந்தேன், ஜார்ஜெட் கவுன்ஸ் வந்து உங்களுக்கு ப்ளஸ் சைஸ்லேயுமே வந்து இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜார்ஜெட் கவுன்ஸ் நிறைய பேர் ஆசைப்படுறீங்க, இந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் கம்ஃபர்டபுளாக இருக்குது வியர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்காகவே நம்ம VR ஃபேஷனை இந்த வாட்டி M size, L size, 2XL வரைக்கும் மட்டும் இல்லை, ப்ளஸ் சைஸில் வந்து 3XL, 4XL, 5XL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ளஸ் சைஸில் நிறைய கவுன்ஸ் இந்த வாட்டி இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ரோப்போட அண்ட் இந்த பிரிண்ட் குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சீக்வன்ஸ் ஒர்க், பேட்ச் ஒர்க்குமே வந்து அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயுமே வந்து நிறைய different different prints, floral designs and colour காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இந்த வாட்டி ப்ளஸ் சைஸ்க்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணி நிறைய வாங்கியிருக்காங்க. ஸோ மதுரை பெண்களே வரி பண்ணாதீங்க, உங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ் நம்ம VR ஃபேஷனில் இந்த ரம்ஜானுக்கு ஆஃபரில் வந்திருக்குங்க. ஸோ 250 ரூபாய்க்கு இதில் நீங்கள் எந்த பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆன்லைன் சப்போர்ட் இப்போதைக்கு கிடையாது, ஃப்யூச்சரில் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பட் இப்போதைக்கு நீங்கள் வந்து கன்ஃபார்மாக நேரில் வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வியர் பண்ணி கூட நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல்லான கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கலர், அதில் ஒரு சூப்பரான கலர் காம்போவில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் சைஸஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு 3XL, 4XL, 5XL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ரம்ஜானோட ஸ்பெஷல் கலெக்ஷன், நியூ கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி வாங்க முடியும். குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது, எப்பயுமே குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் கிடையாது. நம்ம ஆஃபரில் கொடுக்குறோன்றதுக்காக நிறைய பேர் கேட்குறீங்க, கிளாத் ஷ்ரிங்க் ஆகுதா இல்லை கலர் போகுதான்னு. அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நம்ம VR ஃபேஷனில் எப்பயுமே இருந்ததே கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹெவியான அனார்கலி குர்த்தி மட்டும் கிடையாது, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீடிங் குர்த்தி தான். ஸோ இவ்வளோ கிராண்டான ஒரு சூப்பரான ஃபீடிங் குர்த்தி, உங்களுக்கு ஃபீடிங் குர்த்தி ஃபீலே இல்லாத அளவுக்கு இவ்வளோ கிராண்ட் டிசைன்ஸ் நம்ம VR ஃபேஷனில் இந்த ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஜிப்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அண்ட் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஹைட் ஆகிடும். ஸோ ஃபீடிங் பண்ணிட்டு இருக்கிற லேடிஸ் வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணாமல் இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். Because இந்த ட்ரெஸ் வந்து அந்த ஃபீலே கொடுக்காது. அண்ட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த ஜிப்ஸ் எல்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துலலாம் பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரில் டிசைன்ஸ்லாம் வந்திருக்கு. இந்த ஹெவி சீக்வன்ஸ் ஒர்க் வந்து ஒரு சூப்பர் கிராண்ட்னஸ் ஆட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இவ்வளோ கிராண்டாக இருக்கக்கூடிய இந்த ஃபீடிங் அனார்கலி டாப்ஸ் கூட உங்களுக்கு ஜஸ்ட் ஃப்ளாட் 250 ரூபாய்க்கு நம்ம VR ஃபேஷனில் கொடுத்துட்ருக்கோம் மக்களே. ஸோ இந்த கலர் காம்போலாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன், நல்ல ஹெவி ஒர்க்கோட. ஸோ நீங்கள் இதை போட்டுட்டு தாராளமாக ஒரு கிராண்டான ஷால் போட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷனே நீங்கள் அட்டென்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ஸஸ் நம்ம VR ஃபேஷனில் இந்த வாட்டி ஃபீடிங் குர்த்திஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான ஜிப்ஸ் வந்துடும். ப்ளஸ் இது நல்லாவே ஹைட் பண்ணியும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல இவ்வளோ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ண. ஸோ நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த நைட் ஷூட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பீஸே சேர்த்து நீங்க ஆஃபர்ல வந்து 250 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே வந்து பிராண்டட் நைட் ஷூட் தாங்க. ஸோ இதுலேயுமே இந்த மாதிரி லிவா டேக்ஸோடய வந்துருது. ஸோ இவ்வளோ குவாலிட்டியான ட்ரெஸ் வந்து நீங்க அதே மாதிரி ரெண்டுமே சேர்த்து 250 ரூபாய்க்கு இந்த ரம்ஜான் ஆஃபர்ல எடுத்துக்கலாம். அண்ட் மேக்ஸிமம் நான் வேற எங்கேயுமே இந்த மாதிரி நைட் ஷூட்ஸ் பார்த்ததே இல்லை. காட்டன்ல கூட பார்த்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன்லேயே வந்து இவ்வளோ கிளாத் குவாலிட்டி சூப்பர்பாக வந்து ஒரு நைஸ் ஃபேப்ரிக்ல வந்து குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இதோட டிசைன்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ்லாம் பாருங்க, சூப்பர் எலகெண்ட்டாக ரிச் லுக் கொடுக்குது. ஸோ குட்டி வீநெக் இருக்கு, உங்களுக்கு பெரிய வீநெக் வேணும்னாலும் இருக்கு. ஸோ இதுலேயே நிறைய நெக் டிசைன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. அண்ட் இந்த கலர் காம்போலாம் பாருங்க, நல்ல ஒரு ரிச் ஃபீல் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வாட்டி நிறைய ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு இருக்கு நம்ம வியா ஃபேஷன்ல. ஸோ இது எல்லாமே ஃபிளாட் 250 ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம். வெறும் மார்ச் 23ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். ஸோ உடனே ரஷ் பண்ணுங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். எப்பயுமே நம்மளோட வியா ஃபேஷன்ல இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் வந்து ஈஸியா போயிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே வாங்க. நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான இந்த மாதிரி பிராண்டடான குர்த்தி. ஸோ இதெல்லாம் பாருங்க, லிவா டேக்ஸோடய வந்துருது. ஸோ இது எல்லாமே வந்து இந்த வாட்டி பிளஸ் சைஸ்க்கு 3XL, 4XL, 5XL size வரைக்கும் இந்த வாட்டி எக்கச்சக்கமான டிசைன்ஸ், இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து இந்த மாதிரி பட்டன்ஸோடையும் வந்துருதுங்க. எல்லா ட்ரெஸ்லயுமே வந்து இந்த மாதிரி ஃபுல் பட்டன்ஸ் உங்களுக்கு ஃபுல் லென்த் வரைக்கும் வந்துருது. அண்ட் இது பாருங்க, உங்களுக்கு ஒரு ஃபுல் லென்த்தே கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து 3/4 டாப் கிடையாது, ஒரு full length top. And maximum வந்து ப்ளஸ் சைஸ்க்கு இந்த வாட்டி ஃப்ளாட் 250 ருபீஸ்க்கு நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் மக்களே. ஸோ இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது. அண்ட் இதில் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் வித் இந்த மாதிரி ஃபோல்டட் ஹேண்டோடய கொடுத்துட்றாங்க. And quality of this cloth வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி டேக்ஸோடய வந்துருது. ஸோ நீங்கள் வந்து குவாலிட்டி பற்றி வரி பண்ணவே தேவையில்லை. அவ்வளோ அழகான டிசைன்ஸ், எலகண்டான டிசைன்ஸ் நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல இந்த மாதிரி பிராண்டட் குர்த்திஸ் எப்பயுமே ஆஃபர்ல தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே வந்து ரம்ஜானுக்கு சூப்பர் டூப்பர் ஆஃபரா 250 ரூபாயில கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஏ லைன் பார்த்தோம், அதுலயே வந்து அனார்கலி கவுன்ஸ் கூட இந்த மாதிரி பிராண்டட் குர்த்திஸ்ல வந்திருக்கு. ஸோ இது பாருங்க, ஒரு ஃபுல் பட்டனோட கீழே ஓப்பனோட அண்ட் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான அனார்கலிலையும் நம்மளுக்கு வந்து இந்த பிராண்டட் டாப் அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. அண்ட் நீங்க இதை பார்த்தீங்கனாலே தெரியும், சைஸ் வந்து உங்களுக்கு 3XL, 4XL, 5XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. அண்ட் இது எல்லாமே வெறும் 250 ரூபாய்க்கு இந்த ரம்ஜானோட ஆஃபரா நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். வர மார்ச் 23ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க. கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ், இன்னைக்கான கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. ரொம்ப லிமிடெட் ஆஃபர் 10 நாள் வரைக்கும் மட்டும்தான். மார்ச் 23ஆம் தேதி உடனே ரஷ் பண்ணி வாங்க. ஸோ இன்னும் 10 நாள் இருக்குன்னு கூட யோசிக்காதீங்க. Because இப்போ நான் காமிச்ச கலெக்ஷன்ஸ்லாம் fast moving collections, every day run ஆயிட்டே இருக்கும். சேம் கலெக்ஷன் வேணும்னா உடனே கிளம்பி வாங்க நம்ம வியா ஃபேஷன்ஸ்க்கு.
எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே நியூ ராஜ்மஹால் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல லாலா பேக்கரிக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல தாங்க.